வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஹாப்பி ஈஸ்டர், கிறிஸ்து உயிர்ப்பு தின நல்வாழ்த்துக்கள். நைட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து செலிப்ரேஷன் முடிச்சாச்சு. தண்ணி சவுண்டு தாம்மா கேட்கும். செலிப்ரேஷன் வந்து முடிச்சாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்பெஷலாக ஒன்றுமே பண்ணலை, கஞ்சியை குடிச்சாச்சு. சொல்கிறதுக்காகவே திரும்ப திரும்ப அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதை உடுங்கத்தான்.
காலையில் பார்த்தீங்கன்னா என்னைக்கு நம்ம திருவிழா போயிடலாம்னா காலையில் ஏதாவது பூரி சுடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம். இன்றைக்கி எதெல்லாம் பண்ணலை. ஏன்னா என் தாக்கின சோறு அப்படியே இருந்தனால சரி காலையில் கஞ்சியாக குடிச்சிடும்னு சொல்லிட்டு பெரியவங்களுக்கெல்லாம் கருவாடு வதக்கி கஞ்சி குடிச்சிட்டாங்க. கிங்ஸாமா தான் கருவாடு வதக்கினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து தம்பிங்களுக்கு மட்டும் 4 குட்டீஸ்களுக்கு மட்டும் சாயல்குடியில் பூரி வாங்கினோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளனையே கறி எடுத்துகிட்டு வந்துட்டான். 6 மணிக்கெல்லாம் மரிதாஸ் போய் பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க. இன்னைக்கு நம்ம ஈஸ்டர் ஸ்பெஷல் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் தான் நம்ம எடுத்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு ஆட்டுக்கறி எடுத்து. ஆட்டுக்கறி 6 மணிக்கெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டான். ஆனால் நம்ம வேலையை தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி நாள் பரவாயில்ல, 12 மணிக்கு வேலையை தொடங்குற நாட்கள்லாம் 10 மணிக்கு தொடங்கியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆட்டுக்கறி குழம்பும் இந்த கோழிக்கறி என்ன பண்ண போகிறோம்னா பார்த்தீங்கன்னா உப்பு கறி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. உப்பு கறி உப்பு கறின்னு வீட்டில் இருக்க எல்லாரும் பேச கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவ்வளோதையும் போட்டுங்க. எந்த கடை இருந்ததில்ல, ஆனால் சூப்பராக பிரியாணிக்கு வெட்டுற மாதிரி பெருசு பெருசாக வெட்டி கொடுத்துருக்காங்களா. இவளுக்கு எப்பயும் பிரியாணி தான் வாங்குறாளுன்னு வெட்டி கொடுத்துருக்காங்களோ. அப்படியே நம்ம இதையும் 2 3 வெட்டி போட்டு உப்பு கறி போட்டு குடும்பத்தோட நம்ம சாப்பிட போகிறோம். இன்னைக்கு திருவிழா ஸ்பெஷல் நம்ம வீட்டில் விருந்து. வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து ரத்தம் வாங்கலான்னு பார்த்தேன். ரத்தத்தை பார்த்தோன்னா வந்து ஜீவன் மயங்கி விழுந்துருவேன்.
நீ ரத்தம் வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அம்மா அதுக்கு திருப்பாங்கல்ல.
நான் நினச்சேன். அதுக்கு மேலே உங்களை யோசித்தேன். சரி அதுக்கு மேலே வீட்டில் 25 பேர் இருக்கோம், ஒன்று பத்தாது.
நான் தலை சுத்திக்கு பத்தாது.
நம்ம மட்டும் தின்னோம்னீங்கன்னா நல்லா இருக்காது. இது மாதிரி வேறு மாதிரி ட்ராகல் கொண்டு போயிடுவாங்க. அதோட வேணாம்டா.
ஈரல் யாருக்கெல்லாம் ஆட்டு ஈரல் பிடிக்குன்னு கமெண்ட்ல சொல்லுவீங்க. ஏன்னா எனக்கு ஆட்டு ஈரல் சுத்தமாக பிடிக்காது.
எனக்கெல்லாம் பிடிக்கும். எனக்கு நான் மோந்து பார்த்தா வாந்தி எடுத்துருவேன்.
ஆட்டு ஈரல் நான் எப்போ சாப்பிட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் சாப்பிட்ருக்கேன்னா, எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சப்போ மறுவீடு அழைப்பாங்கல்ல மாப்பிள்ளையும் முன்னையும். மறுவீடு அழைக்கும் போது எங்கள் அம்மா காலையிலேயே ஆட்டுக்கறி கோழிக்கறி ஈரல் எடுத்து வதக்கிட்டாங்க. அப்போ எங்கள் மாமா சொல்லிட்டாங்க, எனக்கு ஆட்டுக்கு ஈரல் எனக்கு பிடிக்காதுக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டாங்க, வீட்டில் இருக்க நீங்களாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி நான் கோழி ஈரல்லாம் சாப்பிட்ருக்கேன், சரி ஆட்டு ஈரலான சாப்பிட்டு பார்ப்போம்னு ஒன்று எடுத்து வாயில் வச்சேன். எனக்கு அந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததால சுத்தமாக பிடிக்கல. அது ஒரு மாதிரியாக திகட்டுச்சு. அதுல இருந்து ஈரல் சாப்பிடவே மாட்டேன். கோழி ஈரல்னா கூட எவ்வளோ நாள் தின்றுவேன் வறுத்து. ஆட்டு ஈரல் இப்படியே போட்டுருவோமா, வெட்டி வெட்டி போட்டுருவோமா?
ரொம்ப
எல்லாரும் பார்ப்பீங்க, என்னடா இவன் ஒருத்தி மட்டும் உட்காந்துருக்காளே, இந்த வீட்டில் இன்னொன்று ஜீவன் இருக்குமே அதை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து பாப்பாக்கள் இங்கே வந்து ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு வந்து திருவிழா ட்ரெஸ் காலையில் ரஃப்யூஸ் போடுவோம்ல, அது மாற்றிக்கிட்டு இருக்காங்க. குட்டீஸ்கள் வரும். நுரையீரல்
கட் பண்ணிடுவா.
வெயில் ஊர்ல எவ்வளவு வெயில் அடிக்குது.
தண்ணி தெளிச்சோம்னா வெக்கடிக்க.
ஆனா அத்தாடி நம்ம ஊர்ல இவ்வளவு வெயில் அடிக்குனா சிட்டி சைடு இருக்கிறவங்களாம் என்ன ஆவாங்க?
என்னப்பா
அந்த சென்னை சைடுலாம் இருக்கிறவங்க அப்பாடி நினைச்சாலே எனக்குலாம் ஒரு மாதிரியே வருது.
மழை பெஞ்சா மழையா பெய்யுதுன்னு சொல்றியா, வெயில் அடிச்சா வெயிலா பெய்யுது, வெயிலா அடிக்குன்னு சொல்றியா? அது காலங்கள்ல அது தானே அடிக்குது.
என்னடா பண்றது அப்படின்னு கேக்குதோ. ஆமா,
ம், அது என்ன செய்யும்?
இல்ல இருந்தாலும் இங்க பனங்காடா கொஞ்சம் வெக்க இன்னும் ஜாஸ்தியாவே இருக்கு.
கேமராமேன் பேசக்கூடாது.
எல்லாரும் பாப்பீங்க மரங்களா தானே இருக்கு, சிலு சிலுன்னு இருக்கும்னு. பனங்காடுனால கொஞ்சம் ரொம்ப சூடா இருக்கு சரியானபடி.
நான் உண்மையை சொல்லவா, மரங்களை காணும், பாதிக்கு மேலே வெட்டிட்டாங்க.
அந்த திருப்பி காட்டேன், மரம் இருக்குல்ல
இதெல்லாம் முதல்ல மரங்கள் நிறைய நின்றுச்சு, இப்போ பாதிக்கு மேலே காணும்.
சில நல்லா காத்து வரும். இப்ப இந்த சுத்தி வேற அடைச்சு வர்ற காத்தையும் சோழியை முடிச்சு போட்டிருக்காங்க.
அவன் அந்த பார்த்துக்காட்டி காற்று புயலாக நிற்கி அந்த நம்ம மரம் ஆடுது பாருங்க, அப்படியே தக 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 ஆடுது ஓலையெல்லாம் நிற்கிற காற்றுக்கு.
ஏன்டா இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே மரிதாஸ் வாய்ஸ் எல்லாரும் கவனிச்சிருப்பாங்க. அது மரிதாசா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
அந்த இன்னொரு கேமராமேன் வந்தோடனே போயிடுவேன்.
கேமரா
அது முக்கியமான டியூட்டியில் இருக்காரு.
அழகா நேராக பிடிச்சி சூப்பராக எடுத்தாருன்னா நல்லா தான் இருக்கும். சரி, நம்மளுக்கு கடையிலேயே பார்த்தீங்கன்னா பரவாயில்லாம நல்லா வெட்டி தான் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே இருக்கட்டும். கோழிக்கறியை மட்டும் தான் நம்ம 2-3 துண்டாக போடணும்னு நினைக்கிறேன்.
இது எப்படின்னா என்ன சோறு கோதுச்சோலா
ஆமாம், அடுப்பில் சோறு கிடக்கு. அந்த சோறு வேகிறதுக்குள்ள எல்லாத்தையும் வெட்டி எடுக்கணும்.
அப்படி இந்த கறியை ஃபுல்லாக அது உள்ளே போட்டு ஒரு கிண்டு கிண்டுன்னா.
அதே பைத்தியக்காரன், நீ தின்னு நல்லபடியா வச்சு. இங்கே வெள்ளனே பூசை முடிச்சுட்டாங்க. பக்கத்து ஊரில் பூசை நடக்குதோ கன்னியாகுமரியில்.
கன்னியாகுமரியில்
ம், அதுக்கு நம்ம ஃபாதர் தானே பங்கு.
இங்கே முடிச்சு அங்கே போகிறாப்லையா?
ஆமாம், கடலாடிலாம் உங்க தானே, நம்ம ஃபாதர் தானா? அதனால அவங்க
திரும்ப ஓலை வசிப்பாங்க. இது சமைக்கிறதுக்கு அழுதுகிட்டு இருக்கிய, எல்லாம் கறி குழம்பு சந்தோஷமா நீங்கள் அழுதுகிட்டு இருக்கீங்க. சை, இதுக்கு அழுகிறது?
நானா அழுகிறேன், தானா வருதே. எங்க வெயில் மண்டையை புழக்கு. இங்கிட்டு வெங்காயம் தான் கண்ணில் கண்ணீர் தான் வரும்.
அந்த அங்கிட்ட அழகாக போக கிளம்புது.
இங்கிட்டு வேற ஓம கொண்ட வேற போட்டு வச்சிருக்காங்க.
சரி சரி,
யார்
பனையை
அழுகாதீ, அழுதெல்லாம் குழம்பெல்லாம் வேணாம்.
பனையை பிரிச்சுக்கிட்டு இருக்காரு.
அப்படிதான் நல்ல முடிவு எடுங்கடா ஃபேமிலியோட.
ம், ஃபேமிலியோட எனக்கு புளிய கருத்து தந்துடு, எனக்கு வேணாம்.
மாப்பிள்ள பனையை பிரிக்கிறது ஒரு வீடியோ தான்.
இந்தாரு.
பனையை ஓலையை பிரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அதை எடு போட்டு.
பனை ஏறுறதுக்கு
அட சண்டலத்தமே.
போனதுக்கு நிம்மதியாக ஒரு தோசை வாங்கி கொடுத்தான், நிம்மதியாக சாப்பிட்டு.
பொய் சொல்லாதடா, 10 தோசை தின்னு சொல்கிறா. சும்மா ஒன்று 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 அடிச்சு அடிச்சு விடாதடா.
ஆமாம், 10 தோசை சாப்பிட்றது தானே காசு இருந்துச்சு.
நீ திங்க ஃபுல்லாக பைய அப்படியே காசே இருக்காது வேல்ட்ட.
ஏய், நேற்று எத்தனை ரைஸ் ஆர்டர் போட்டிருக்கு தெரியுமா?
எத்தனை ரைஸ் ஆர்டர் போட சொல்லு.
கடன் ஆகி போச்சு. 4 ரைஸ்ரா.
நான் இப்போ கண்ணு கலங்குதா?
இப்போ டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி. வாயில் விட்டா நல்லா இருக்கணும். மாமா இருந்தாங்கன்னா எடுத்து வாயில் விட்டுருவாங்கடா.
நானும் திங்க தான் செய்வேன். என்ன தக்காளி எடுத்தோன்னே அங்கேருந்து தட்டு பறந்துருன்னு எனக்கு தெரியும்.
எனக்கு சமைக்கிற பொருளில் எதை எடுத்தாலும் பிடிக்காது.
பாட பார்த்துட்டு எனக்கு அந்த ஐடியா.
அப்படி சொல்லு. நான் படுற பாடு அதான்.
நீங்கள் இல்லை, அவங்க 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 அவங்க.
நான் படுற பாடை பார்த்துட்டு பாவம் உன் பொண்டாட்டியும் நீ கஷ்டப்படுத்த கூட நினைக்க.
நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
இது மாதிரி ஒரு நல்ல குணம் யாருக்கு வருது?
அவர் ரெண்டு பேர் படுற பாட பார்த்துட்டு எனக்கு பயமாக இருக்குது. நான் டேரெக்டாக அவங்களே சொல்லிட்டேனே. அவ்வளோ நீ ரெடின்னு இதெல்லாம் ஒரு ஃபீல்.
மித்ரா, வேலை முடிஞ்சிருமா?
ஆ
வேலை எத்தனை மணிக்கு முடியும்? மட்டனா சிக்கனா?
மட்டன், இது கோழிக்கறி, இந்த இருக்குல்ல ஆட்டுக்கறி.
ரெண்டுமே வா. நீ என்னது? ம்.
மட்டன் குழம்புடா, சிக்கன் உப்பு கறிடா.
ஆ,
வேண்டாம்.
சிக்கன் இல்லை உப்பு கறி.
இதையா இந்த ஆட்டுக்கறி.
என்னக்கா மட்டன் குழம்பா?
அப்படியே மட்டன் குழம்பு தான்.
மட்டை குழம்பு இல்லைக்கா, மட்டன்.
மட்டன் குழம்பு ஏடா தழும்பு பிடிச்சிருக்குடா. ஏன்டா இது என்னை பார்த்தா உனக்கு என்ன கேள
அது கூட தெரியல, கேலியா தெரியுதான்னு சொல்லுவாங்க.
எல்லாமே.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஆட்டுக்கறி குழம்பு இப்பதான் நாங்கள் வைக்க போகிறோம்.
சட்டி வச்சாச்சே.
எண்ணெய் எடுங்க, ஒரு எண்ணெய் பாய் எடுத்து போடுங்க இங்கிட்டு. இதுதான் வெளில நேரம் இருக்குது. அந்த சூடாயிருச்சு.
சட்டி.
குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு வெங்காயம். இது வாங்கடி, எவ்வளவு கிண்டைனாலும் செய்யடி அடி பேட்டையலா இருக்கு. உடனே என்ன இவ்வளோ தீ போட்டிருக்குன்னு என்னைய கேட்பாங்க.
ஆளு மேக்கப்லாம் பண்ணிட்டு வந்திருக்காப்பா.
மேக்கப்பா? இந்தா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதான் நிறையா.
எல்லாருக்கும் இன்னைக்கு சொன்னியா ஏ ஆஃபீஸ்னா?
அதெல்லாம் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்.
நானும் சொல்லிக்கிறேன் எல்லாத்தையும்.
ஈஸ்ட் உயிர்ப்பு தின நல்வாழ்த்துக்கள்.
அதை முன்னிட்டு நம்ம மட்டன் சிக்கன் இன்னைக்குண்ணே.
இந்தாங்க, பச்சை மிளகா, கொத்தமல்லி, தக்காளி.
இன்னைக்கு மட்டன் குழம்பு வேற மணக்க போகுது.
நாங்கள் சிக்கன் குழம்பையும் சிக்கனும் வைப்போம். மட்டன் குழம்பு
நாலு வீட்டுக்கு மணக்க மாதிரி வைப்போம். ஆனால் பக்கத்தில் வீடு தான் இல்லை.
பக்கத்தில் வீடு இல்லை. என்ன பண்ணி கிடக்கு, அதான் வாடகை பிடிச்சி வரும்.
நல்ல மழை.
ஏன்னா லமனே, குழம்புக்கு தண்ணி ஊத்துறதுக்கு ஒரு பான் நிறைய அங்கே நல்ல தண்ணி குடிச்சிட்டு வா, ஓடு.
அப்படியே ஃப்ரிட்ஜ்ல தண்ணி எடுத்துட்டு வா.
இந்த குடத்துல இருக்கு, இருந்தா நீ குடிச்சிட்டு வானே.
ஃப்ரிட்ஜ்ல தண்ணி எடுத்துட்டு வா.
ஆமா, இவ்வளவு
கேவலமான குழம்பு சாவடி.
சரி சரி சரி.
சமணம் போடுங்க. இல்ல, நல்லா தான் இருக்கு.
கால் வலிக்குது உனக்கு தெரியுமாடி? சும்மா இரு.
உங்களோட கருத்து
கருத்தா?
மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும்.
பாருங்க.
மட்டன்
எத்தனை கிலோ? ரெண்டா?
கேஜி.
வாங்கி கிண்டு செத்துவா.
அது இல்லைம்மா, பின்னாடி
இதெல்லாம் குழம்பு பொடி தான் போடணும்.
அதுக்குள்ள மூடிய மட்டும்.
பார்த்தீங்கன்னா அடுத்து ஆட்டுக்கறி குழம்பு, குழம்பு மசாலா, குழம்பு மசாலா
கறி குழம்பு இல்லையே. ஒரு செஃப்னு சொல்றாங்கல்ல.
இதுலேயே அடுத்து நம்ம குழம்பு மசாலாவும் போடணும்.
அந்த ஆட்டுக்கறி குழம்பு மசாலா ஆட்டுக்கறி
பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா பொடி. எல்லாத்தையும் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு உப்பு போடணும்.
அப்படியே அப்படியே கிரேவி வச்சு விட்டுருங்க.
கிரேவியா? நீ பூரா கிரேவியே திரிட.
அப்படியே அரிசி பொடி பிரியாணியா வச்சிருக்கேன்.
அப்படியே அரிசி போட்டால் பிரியாணி முடிஞ்சிட்டு. இந்தா கறிக்கு தேவையான உப்பு. இப்போ கறிக்கு போட்டுக்கலாம், பிறகு குழம்புக்கு போட்டுக்கிறோம்.
அப்போ நாளைக்கு தான் சாப்பாடா?
கறி எல்லாரும் குக்கரில் அவிச்சு குழம்பு வைப்பாங்கல்லடா, நம்ம அப்படி அவிக்கலைல. இப்போ இதுலேயே தான் நம்ம அப்படியே அவிக்க போகிறோம்.
அப்புறம் காத்துக்கு
பாருங்க, அப்படியே மூடி கப்புன்னு
ஆ மூடி வச்சு.
போடி ஃபேனுக்கு போய் உட்காரு.
வச்சிட்டோம்னா ஒரு 5 ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டோம்னா அது கறி வெந்துடும்.
பொடி எந்திரி. அடியே எந்தி சோபால போய் படுத்து ஃபேன்ல.
வெந்ததுக்கப்புறம் குழம்புக்கு தான் தண்ணி ஊற்றணும் நம்ம. என்ன சொன்னில கிரேவி வேணும், இப்போ எடுத்து சாப்பிடு. சரி,
சார் நமக்குது.
அவ்வளோதான். அப்படியே அது தக்காளி வெங்காயத்தில் உள்ள தண்ணி, அந்த கறி கழுவுன தண்ணி தண்ணி விட்டு அப்படியே அது அப்படியே வெந்துடும்.
அன்னைக்கு கேட்டேன், ஏங்க சொல்லி கேட்டோம்.
தண்ணி ஏம்மா அந்த கடத்துல கொஞ்சம் சாஸ் தாங்கம்மா தண்ணி ரேட்டு. உருளைக்கிழங்கு குழம்புக்கு எப்பயும் நம்ம உருளைக்கிழங்கு போடுவோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். கம்மியாக தான் வீட்டில் இருந்துச்சு. வீட்டில் ஒரு 2 கிலோ 3 கிலோ இருந்தால் அள்ளி போட்டிருப்பேன், கம்மியாக இருந்துச்சு.
அம்மாச்சிக்கு கொஞ்சம் நல்ல தண்ணி தண்ணி அது கொஞ்சம் தண்ணி.
இனிமேல் எதுக்கு வாங்கி கேட்டு கிளி வாங்குவானே, கொஞ்சமாக போட்டு. கறிக்கு தான் நம்ம உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு அள்ளு உப்பு மூடி வச்சு பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுப்போம். தேங்காய் ஊற்றுப்போம், வச்சாச்சு ஊற்றுப்போம். கடை ஓடு. அப்படியே ஒரு 10 நிமிஷம் கிடந்தான்னா கறி குழம்பு தயாராகிடும். மழை மழைன்னு இருக்கு. என்னதான் கேஸ் அடுப்பு அது இதுன்னு குழம்பு வச்சாலும்
ம்.
நாளைக்கு உனக்கு கல்யாணம் முடியும்ல, அப்படித்தான் இருக்கும்.
ஐஸா அது கொண்டா டேஸ்ட் பார்க்க.
ஆல்ரெடி வாய்க்குள்ள சவா போடுது மாதிரி டேஸ்ட் போறக்கிறாரு.
நீ வீடியோ டேஸ்ட் பார்க்க என்னதியா?
ஏ ஒன்று தானே கேட்டாங்க, நீ கரண்டு அள்ளி கொடுங்க.
ஈரல்
இரு, அவ கிளாஸே கேட்டான்.
மட்டன் எப்படி மாமா? நல்ல மட்டனா இன்னைக்கு?
இல்ல.
கரெக்டாக ஆடணும் இல்லையா?
ஆட்டுக்கறி குழம்பு ரெடியாகி இறக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு கறி வைக்க போகிறோம்.
இறக்குனது எடுத்தியாடா?
ம்.
ஏன்னா இறக்குனவனே கேமராமேன் தானே. ஏழு கறி தூக்கி போடுவிய.
அம்மா
வேணாமா?
உனக்கு வேணும் சொல்றேன்.
இதுக்கு வேணுமா உனக்கு வேணுமா?
இவிக்கு.
உனக்கு வேண்டாம், அப்ப அண்ணனுக்கு மட்டும் வேண்டாம், அவனை மட்டும் வர சொல்லப்பா.
கொத்தமல்லியா இருக்கு.
உங்ககிட்ட எதுவும் இல்லை சிஸ்டர்.
அவனுக்கு கறி வலிக்கா.
கருவேப்பிலை வெட்டி போடு. கடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குண்டு வத்தல், கருவேப்பிலை.
இது பிரஷர்னா
உப்பு கறிக்கு வந்து நம்ம நிறையா கொஞ்சம் உரப்பு அதிகமாக போடணும்.
இது என்னது? நீ மோல்டு வச்சுடா.
மிளகா பொடி தட்டக்கூடாது, வத்தல் கூட கொஞ்சம் போடணும்.
தண்ணி அந்த கலர்ல இருக்கு, நீ மோல்டு வச்சு, நீ மோல்டு வச்சு. மணி 4 மணி.
அவ்வளோ வலை வெட்டி பார்க்குறீங்களா?
என்ன சார்
அப்படியா?
வெங்காயத்தை வதக்கும் போது கரெக்டாக இருக்கும்.
அது வெங்காயத்தை பாரு, எல்லாத்தையும் ஊற்றிட்டு
அவ்வளோ, நம்ம கறியை வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்ற தேவையில்ல. நம்ம இப்படியே மூடி வச்சுட்டோம்னா அந்த கோழி கறியில் உள்ள தண்ணியை ஊற்று அது அப்படியே வதங்கி சூப்பராக வந்துடும். நல்லா இன்னும் மூடி வச்சு தீயா போட்டு கொளுத்தணும். அதான் டேய் இப்போ கறிக்கு தேவையான உப்பு.
இது உப்பு கறி தானே எக்ஸ்ட்ரா போடணும்.
உப்பு கறினா கொஞ்சம் அந்த உப்போட டேஸ்ட்டும் தெரியணுங்க. அந்த உப்பு லைட்டான உப்பு கறி இருந்தால் தான் அது உப்பு கறி, இல்லைன்னா சாதாரண வறட்டு கறி. ஆட்டுக்கறியும் குழம்பும் ரெடி ஆயிருச்சு, இங்கே உப்பு கறியும் ரெடி ஆயிருச்சு. வத்தல் இருக்கு.
அம்மா பசிக்குதே, அப்பா பசிக்குதே, சோறு வேற சுடுங்க.
குழம்ப ஊற்றி ஊற்றியே குடிச்சிருமா.
ஆமா சுமித்ரா.
திருவிழா குழம்பே அதுக்குள்ள மதிப்பே வேற. ஏசு உயிர்த்தது ஆட்டுக்கறி சாப்பிட்றது தான்.
நீங்கள் ஆட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு அவர் செத்து போய் வைத்தாரு.
அம்மா சந்தோஷத்தை கொண்டாடுறோம்.
என்ன மட்டன்
குழம்பு ஊற்றிய
ஆ
கொழுப்பு மேட்டாப்புல இருக்கும் பாரு, இந்த மிதக்குது வேற, அதுலாம் கொழுப்பு தான்.
கொழுப்பெல்லாம் இவி தின்னுட்டான்.
வரப்போகுது.
இங்கே வாருங்க மாமா, அவனை சோறு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கிட்டு இருந்து கையை விட்டுச்சு ஊட்டுமாவான்.
குழம்பு மட்டும் ஊத்துமா போதும்.
நீங்கள் தானே சொன்னீங்க.
கடைசி வரை குழம்பு ஊற்றல.
ஓகேவா அம்மா?
ம்
இன்னொரு தட்டில் போட்டு தாங்கம்மா.
இந்த பெரிய தட்டு எடுமா உங்களுக்கு.
பெரிய போட்டு எடுங்க.
ம் பெரியவங்களுக்கும்
ரெடி.
கஞ்சி குடிச்சிட்டு அப்படியே செல்ல வச்சுட்டு
நீங்க
கஞ்சி குடிச்சிட்டு அப்படியே செல்ல வச்சு தூங்கிட்டீங்களா?
அது உங்க அப்பா
உங்களை காலையில கண்டுக்கும் எனக்கும்
இந்தாங்க மாமா. ஆ சாமான் கொடுங்க.
வாங்கி கொடுங்க.
குழம்பு ஊத்திய கடிச்சுட்டுற கையோடய ஓடிச்சுட்டு அப்ப கடிச்சு விட்டுட்டு போயிட்டா.
குழம்பே மாமா
ஏ அந்த பக்கம் ஓட்டுங்களா?
அப்ப மடியில உட்காரு, எப்ப அக்கா மாதிரி போய் உட்காரு. அப்ப மண்ணு பரவாயில்ல, உட்காரு.
ஐயோ
ரெண்டு பேரும்
தயிர் வெங்காயம் காட்டுங்க. இப்படி வாழை இருந்தா பயங்கரமா இருந்துக்குங்களா மாமா?
இவனுக்கு டவுசரே தயாரிக்கிறாடா.
பெரியப்பா தயிர் வெங்காயம்
அதில் வை, நடுவில் வை, அவங்க எல்லாரும் எடுத்துக்குவாங்க.
எல்லாரையும் விட்டு எடுக்க சொன்னீங்க, எங்களுக்கு கிடைக்காது.
இல்லம்மா
இந்தாம்மா காட்டுமா.
வரட்டு வரட்டேன் மாம்சே.
போங்க அந்த பக்கமே போய்.
வாழலாம்.
நெக்ஸ்ட் லெமனுக்கு போங்க.
இன்னைக்கு என்ன மட்டன் சிக்கன்?
லியோ புள்ள தான் வெயிட்டிங்க. ஏன்னா அவளை எலும்பு இவருக்கு தானே வரும்.
இன்னைக்கு அது வெயிட்டிங்.
பார்த்து பார்த்து போக்கலாம், ஒரு கிளாஸையா விழுந்துடாத.
லெமனு லெமனு உட்காரு என் மேல அப்படியே.
இன்னும் முக்காவாசி பேரை காணும், காவாசி பேரை காணும்.
லெமன்
லெமன் நம்மளோட சாப்பாடு.
எல்லாரும் மேலே ஃப்ரீ ஃபயர்
போடுங்க அந்த இவனுக்கு இடுக்கி விட்டேன்.
டொப்பு டொப்புன்னு இருக்குதா?
வந்துட்டானா?
டம்மல் டம்மல் மண்டையில போய் கொட்ட வேண்டிய நான் கேம் விளையாடக்கூடாதா வீட்டுக்குள்ள?
நம்ம டீம் வைக்கிற கறி குழம்பே ஒரு ஸ்பெஷல் தான்.
நம்ம டீம்.
ஆனால் கறி குழம்பு செமையா இருக்கியா?
அழகாமா?
யார் செஸ்கிலி சமைச்சதா?
ஆமாம், ரெண்டு.
செஸ்கிலி சமைச்சது வாய் வந்துட்டு வடக்கூர் போகுது.
வடக்கூரா?
ம்.
ஏன்?
டேஸ்ட்டை பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டியோ?
என்ன சொல்றா? பேசுறதே எனக்கு கேட்க மாட்டேங்குது.
சித்தி சித்தி செஞ்சதா?
கிச்சு கிச்சுன்னு என்னமோ சொல்லுது, அவ்வளோதான் எனக்கு கேட்குது.
சரி, என்ன கேட்டு?
ஏதாவது சொல்லுங்க.
உருளைக்கிழங்கு எதுக்காண்டி சாப்பிட்றேன்னு சொல்லுங்க பாப்பா.
பல்லுல பல்லுல.
இன்னைக்கு என்ன நாள்னு சொல்லுங்க வரிப்பா.
3 மணிக்கு தான் பிறந்தாரு.
சாப்பாடு எப்படி இருந்துச்சுங்க?
இல்லாம இருக்கும்.
சின்ன ராசாத்தி.
கேமராமேன் வாயை பார்த்தாவே இதுக்கு மேலே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ண மனசே இல்லை.
முடிக்கலா இல்லையா? வீடியோவை பசிக்குதியா?
தண்ணியே வேணுமே இங்கே அடக்கு.
ஏ கெமனு உடத்த தாண்டி தூக்கிட்டு வர சொன்னா.
எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். இந்த மாதிரி வந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து ஹாப்பியாக இருக்கிறவங்க கறி சோறு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லா மனிதர்களும் எல்லா ஃபங்க்ஷன்லையும்
40 நாள் வந்து விரதம் இருந்து கறியே சாப்பிட மாட்டாங்க. அதனால இன்னைக்கு தான் கறி சாப்பிடுவாங்க.
தான் சாப்பிடுவாங்க கறி.
எங்க வீட்டில்
ஆனா நீங்க 40 நாளுமே கறி சாப்பிடுறவங்க பேசக்கூடாது.
நீங்க இருந்தியா அப்போ? ம், 40 நாள் விரதமா போச்சு ஸ்கிரீனு.
அதெல்லாம் வாழைப்பிள்ளையிலே போயிட்டு.
ஆமா.
டாடா பாய்.
ஆதாரத்துக்கு வீடியோவே இருக்கு. டெய்லியும் வாழை மீனும் வந்துரும்னு அது இதுமா பொரிச்சு குழம்பு தின்றதுலாம்.
எங்க அப்பா.
நல்லா இருக்கு.
பாய்.